இங்கே பாருங்க, கோழி கூண்டு திறந்துருக்கவும் ஆதிக்குட்டி உள்ளே போய் ஆடிட்டு இருக்கிறத. வீட்டுக்கு வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆளை காணோம், எங்கே போனாருன்னு தெரில. கோழி கூண்டு திறந்துருக்குது, கோழி குஞ்சுகளையும் காணோம். ஏ வந்தானே உள்ளே போந்துட்டீங்களாடி? அப்பாவையும் காணோம், கோழி குஞ்சையும் காணோம். ஏன் மயிலம்மாவே? சரி வெளிவா, மண்டை இடிக்குது வேறு பட்டு, வெளிவா, வெளி வாங்க சாங்க, வெளிவா சாமி, கை கொடுங்க. வரலையா? சரி வா, வெளியே வா. அதுக்குள்ளே நினச்சிட்ட துணியை பூரா தண்ணி பாரு. கடவுளே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நானும் ஆதிக்குட்டியும் வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆளையே காணோம் பாருங்க, அவரையும் காணோம். கோழி கூண்டு வேறு திறந்துருக்குது. குட்டி கோழி குஞ்சு நாலுமே எங்கே போச்சுன்னு தெரியலைங்க. கூண்டு ரெண்டு த இதோ கூண்டு திறந்து கிடக்குது. நாய் வேறு இருந்துச்சு, நாய் பிடிச்சிருச்சா இல்லை இந்த போத மழை பெஞ்சு அப்படியே புல்லெல்லாம் வந்து அரை ஒசரத்துக்கு இருக்குது. எங்கேயாவது போச்சா என்னன்னு தெரியல, தொலாவி பார்க்கணுங்க. அசால்ட்டு பாருங்க. இதே நம்ம எதாவது பண்ணியிருந்தோம்னா இந்நேரம் அவ்வளோதான், ஊட்டையே ரெண்டு பண்ணியிருப்பாருங்க. இவளுக்கு பொறுப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு. இப்போ கோழி குஞ்சு இப்படி வெளியே போயிருச்சு, இவராக திறந்து விட்டாரு, நான் அதுவாக எப்படி போச்சுன்னு கூட்டிகிட்டு வரக்கு தான் வந்தா.
என்னைக்கும் தெரியும்.
அப்படி நான் வந்ததுக்கப்புறம் நீ அதுக்கு நீங்கள் என்னத்தை என்ன போய் கூட்டிகிட்டு போகிறத, நானே நடந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்ட்டார். நானும் வந்துடுவாருன்னு பார்த்தா இன்னும் ஆளை காணோம் பாருங்க. நடந்து வந்த நானே வீட்டுக்கு வந்துட்டேன். வண்டியில் வர ஆண்டிய ஆளை இன்னும் காணோம் பாருங்க. வரட்டும், பேசிக்கலாங்க.